ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு தீபாவளி அப்படின்னாவே எல்லார் வீட்லேயும் லட்டு செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேங்க, இந்த மாதிரி ரவா லட்டு பண்ண போகிறீங்க அப்படின்னா ரவா லட்டு பிடிக்க வரலை, இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம ரவா லட்டு செஞ்சிடலாம். உதிரி உதிரியாக இருக்கக்கூடிய ரவையை கூட நம்ம ஈஸியாக லட்டாக பிடிச்சிடலாம். இதுக்கு நாம் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு தேங்காய் ட்ரை கோகோனட் வந்து வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து 1 கிலோ அளவுக்கு ரவை, அது 1/2 கிலோ சுகர், அவ்வளோதாங்க. இதில் வந்து நாம் நெய் இன்னைக்கு வந்து ஒரு 1/2 லிட்டர் வந்து எடுத்திருக்கோம். இந்த நெய்யை வந்து 1/2 லிட்டர் நம்மளுக்கு தேவைப்படாது, அதை விட கம்மியான அளவு தான் தேவைப்படும். இப்போ நாம் முதல்ல கொஞ்சமாக வந்து நெய் போட்டுக்கலாங்க. நெய் போட்டு இந்த ரவையெல்லாம் அதில் கொட்டி நல்லா வறுத்துக்கலாம். ரவையை எப்பவுமே ரொம்ப நல்லா வறுக்கணும் அப்படின்னா நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி அரைச்சிருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிக்க வராது. இதுவும் ஒரு ட்ரிக் தான், இதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இல்லை உங்களுக்கு வந்து எனக்கு வந்து ரவையை வந்து ரொம்ப அரைக்க வேண்டாம் அப்படின்னா ரொம்ப வந்து நீங்கள் வறுக்கவே வேண்டாங்க, சும்மா வந்து கொஞ்சமாக வந்து வறுத்துருங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சுகர் வந்து ஈக்குவலாக போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். ஏற்கனவே நம்ம வந்து இந்த ட்ரை கோகோனட்டுடைய சுகர் வந்து இருக்கிறனால சுகரும் ரொம்ப கம்மியாக தான் நம்மளுக்கு வந்து எடுக்கும். எல்லாருக்குமே பிடிச்ச இந்த லட்டு பண்ணலைன்னா எப்படிங்க? தீபாவளிக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடித்த லட்டு. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய ஒரு லட்டு தான். நீங்கள் இன்னைக்கு தீபாவளிக்கு எந்த ஸ்நாக்ஸும் செய்யலை அப்படின்னா உடனே வந்து ஒரு 1/2 கிலோ ரவை வாங்கி இந்த லட்டுவை செஞ்சுருங்க. இப்போ நம்ம ரவையை வந்து நல்லா வந்து வறுத்தாச்சு. இந்த ட்ரை கோகோனட்டை வந்து வறுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் இது வந்து நல்லா ஸ்மெல் வேணுங்கிறதுக்காக இதுலேயுமே கொஞ்சமாக வந்து நெய் போட்டு இதை வந்து ரொம்ப நேரம் வறுக்க வேணாம், ஏன்னா கீழே வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். நீங்கள் வந்து தேங்காய் வீட்டில் வந்து துருவன தேங்காய் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையே வந்து நல்லா வந்து ட்ரையாக வறுத்துக்கிறோங்க. அதுவும் வந்து நல்லா தான் வந்து இருக்கும். அப்படி முடியலை அப்படின்னா இந்த மாதிரி பேக்கெட்லேயே கடைகளில் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கிது, அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். இன்றைக்கி நாம் ஒரு 250 கிராம், அதாவது 1/4 கிலோ அளவுக்கு தான் வந்து இந்த ட்ரை கோகோனட் வந்து வாங்கியிருக்கோம். 1 கிலோவுக்கு அதுவே வந்து போதும். ஏன்னா நிறையா இது போட்டோம்னாலும் சம்டைம்ஸ் வந்து உருண்டை வந்து உருட்டை வந்து வராது. ஏன்னா இதில் வந்து இவ்வளோ பக்குவம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, எல்லாத்தையுமே வந்து பக்குவமாக செஞ்சாதான் நம்ம சாப்பிட்ற மாதிரி வந்து வரும். இப்போ நல்லா வந்து வறுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சிடலாம். எப்பயுமே வந்து நீங்கள் சுகரை அரைச்சாலும் சரி, இந்த ரவையை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சாலும் சூடோடு வந்து சுகரையும் ரவையும் வந்து கொட்டிடாதீங்க. ஏன்னா சூடு பட்டுச்சு அப்படின்னா இலக்கம் கொடுத்து நம்மளுக்கு வந்துட்டு மொத்தமாக வந்து பிடிக்க முடியாமல் போயிடும். இப்போ வந்து நம்ம சுகர் எடுத்தாச்சுங்க. சுகரோட ஒரு 6-7 ஏலக்காய் வந்து நான் வந்து போட்டேன். ஏலக்காய் போட்டு நல்லா அந்த மாதிரி வந்து ஒரு பவுடராக வந்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இந்த வறுத்த தேங்காய் கூடயே வந்து சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா வந்து சேர்த்துடலாம். இது கூடவே வந்து ரவையும் நம்ம வறுத்து வச்ச ரவையை நல்லா வந்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதையுமே வந்து நம்ம வந்து எடுத்து நல்லா மிக்சியில் வந்து உங்களுக்கு வந்து வாயில் வச்ச உடனே கரையிற மாதிரி உங்களுக்கு வந்து லட்டு வேணும் அப்படின்னா நல்லா வந்து அரைச்சிருங்க. இல்லைங்க எங்களுக்கு கொஞ்சமாவது வந்து நெரு நெருப்பாக இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ரவையை வந்து அரைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து கிருகிருன்னு அரைச்சாவே வந்து போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து ஒன்றா வந்து அரைச்சிடலாம். அரைச்சி சூடோடு எதையும் போட்டுறாதீங்க, திரும்பியும் சொல்கிறேன். ஏன்னா இலக்கம் கொடுத்து நம்மளுக்கு வந்து லட்டு வந்து வராது. ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாத்தையும் போடணும். இந்த ரவையை நான் வந்து இந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து அரைச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வந்து கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம நெய் போட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு நான் அந்த அருமையான டிப்ஸ் வந்து சொல்ல போகிறேன். ஏன்னா நீங்கள் வந்து நெய் ஊற்றுனதுக்கப்புறம் எனக்கு லட்டு வரவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் தான் இது. அதுக்கு முன்னாடி நாம் எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி ஈவனாக வந்து கலந்து விட்டுக்கிறணுங்க. ஏன்னா வந்து ஒரு சைடு வந்து இனிப்பு இருக்கும், ஒரு சைடு வந்து இனிப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ நெய்யை வந்து நம்ம வந்து ஒரு 1/4 லிட்டர் எடுத்து நல்லா வந்து காய்ச்சியாச்சு. இப்போ நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து ஊற்ற ஆரம்பிக்கணும். அப்படியே வந்து ஊற்றக்கூடாது. நம்ம அப்படியே ஊற்றினோம்னா எல்லா இடமும் வந்து ஒரு மாதிரி வந்து ஆகிடும். எப்பயுமே கொஞ்சமாக அளவாக வந்து ஊற்றி ஊற்றி செய்ய ஆரம்பிச்சிருங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக போட்டுட்டு நான் வந்து நல்லா வந்து கிளறி விட்டு இதை வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பிடிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக தான் வருது, எனக்கு வந்து பிடிக்க வந்து வருது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் க்ரீம் பால் இருக்கு இல்லையா, அந்த பாலை வந்து ஒரு 200 கிராம், ஒரு கிலோவுக்கு வந்து 200 கிராம் 200 ml வந்து நீங்கள் காய்ச்சினிங்கனாவே போதும். அதுவே வந்து அதிகம் தான். ஏன்னா 100 ml பாலே நம்மளுக்கு வந்து போதுமான அளவு. இப்போ நம்ம இந்த பாலை வந்து நல்லா வந்து காய்ச்சிக்கலாங்க. பாலை வந்து காய்ச்சிட்டு அப்படியே சூடோடு வந்து ஊற்றிடாதீங்க தயவு செய்து. இதை வந்து நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக தான் இன்றைக்கி நம்ம ஊற்றி இந்த லட்டு வந்து செய்ய போகிறோம். இதாங்க நம்மளுக்கு உடையாமல் நம்மளுக்கு சூப்பராக வந்து லட்டு வந்து வந்துடும். நீங்கள் வேணால் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உருட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா சூப்பராக லட்டு வந்து வந்துடும். இங்கே பாருங்கள், லட்டு இப்போ வந்து வந்துருச்சு. அப்போயே நாம் வந்து முன்னாடி வந்து வெறும் நெய்யை மட்டும் ஊற்றினோம், வரவே இல்லை. இப்போ நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக வந்து லட்டு வந்து வந்துருச்சுங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து சுலபமாக வந்து எப்படி லட்டு செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி நீங்களும் இதே மாதிரியே இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்களும் செய்யுங்க. ஏலக்காய் வந்து பொடி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி கூட இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பூனை தான் வந்து ஊற்றணும். அப்படியே வந்து தயவு செய்து வந்து ஊற்றிடாதீங்க. ஏன்னா அப்படியே ஊற்றுனா நம்மளுக்கு வந்து பிடிக்க வராது. ஏன்னா திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து வேலை வந்து ஷார்ட்டாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே வந்து ஊற்றிடுவீங்க. அப்படி வந்து ஊற்றாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து போட்டிருக்க ரவை வந்து நல்லா வந்து என்ன ஆயிரும் அப்படின்னா எல்லா இடமும் வந்து அவிய ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி செஞ்சு ஆரம்பிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட் எடுத்து கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களோட இந்த வீடியோவை முடிச்சிடறேன். நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான ஒரு தீபாவளி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.